நண்பர்களே வணக்கம். வீரப்பன் வாழ்ந்த பந்திப்பூர் காட்டின் வழியாக ஒரு யாத்திரை போகலாமா? யானைகளையும் மான்களையும் பார்க்கின்ற ஒரு அருமையான சந்தர்ப்பம். வாருங்கள் போகலாம். முதுமலை காட்டில் யானைகள் தன் குடும்பத்தோடு புல் மேய்வதையும் மான்கள் கூட்டம் கூட்டமாக அலைவதையும் நாங்கள் பார்த்தோம். அந்த அருமையான காட்சியை உங்களுக்கும் படமாக காண்பிக்கிறேன், பார்த்து ரசியுங்கள். Bangalore to Calicut, a scenic escape. பரபரப்பான நகர சூழ்நிலையிலிருந்து அமைதியான ஒரு விடுமுறையை தேடி கோழிக்கோடு வரை ஒரு பயணத்தை மேற்கொள்வதாக இருந்தோம். அந்த பயணத்தை காற்று வழியாக சென்றால் என்ன என்று தோன்றியது. அப்போது நாங்கள் தேர்ந்தெடுத்ததுதான் இந்த பந்திப்பூர் யாத்திரை. பெங்களூரிலிருந்து அதிகாலை புறப்பட்டு மைசூர் வழியாக சென்றோம். மைசூருக்கு அடுத்துள்ள ஒரு ஹோட்டலில் எங்களுடைய காலை உணவை முடித்துக்கொண்டு நாங்கள் பயணத்தை தொடர்ந்தோம். மைசூரிலிருந்து பந்திப்பூர் வயநாடு வழியாக காலிக்கட்டு செல்லும்போது பல அருமையான காட்சிகளை காணலாம். மைசூர் பேலஸ், பந்திப்பூருடைய வனவிலங்கு சரணாலயங்கள், முதுமலை காடு, வயநாட்டில் தாமரைசேரி கணவாயில் உள்ள ஹேர்பின் வளைவுகளையும் அங்கிருந்து பார்க்கின்ற வியூ பாயிண்ட்டுகளும் கண்கொள்ளா காட்சிகளாக இருக்கும். பந்திப்பூர் வனவிலங்கு சரணாலயத்தில் யானைகளை பார்க்கலாம். காட்டு யானைகள். இங்கு புலிகள் ஏராளமாக உள்ளன. புலிகள் சரணாலயம் இது. வயநாடு பசுமையான பள்ளத்தாக்குகளையும் மலைப்பாங்கான பகுதிகளும் நிரம்பியது. இங்கு தேயிலை காப்பித் தோட்டங்கள் ஏராளமாக இருக்கின்றன. வயநாட்டில் உள்ள துஷாரகிரி நீர்வீழ்ச்சி மிக அற்புதமான ஒன்று. தாமரசேரி க கணவாய் வழியாக செல்லும்போது ஹேர்பின் வளைவுகள் நிறைய உள்ளது. அதில் பயணம் செல்வது ஒரு ரிஸ்கான அனுபவம். வயநாட்டில் லக்கடி முதல் அடிவாரம் வரை உள்ள பகுதியை தாமரைசேரி கணவாய் அல்லது தாமரைசேரி சுரம் என்று அழைக்கிறார்கள். இது ஒன்பது பயங்கரமான ஹேர்பின் வளைவுகளை கொண்டது. மூச்சை பிடித்து கொண்டுதான் காரில் செல்ல வேண்டும். அத்தனை நெளிவு சுழிவு. அடிக்கடி இங்கு மலை சரிவுகள் ஏற்பட்டு விபத்துகள் நடக்கின்றன. நாங்கள் சென்று கொண்டிருப்பது ஏழு ஆறு ஆறு தேசிய நெடுஞ்சாலை. இது மைசூரிலிருந்து தொடங்கி நஞ்சன்கூடு வழியாக குண்டல்பேட்டையை கடந்து பந்திப்பூர் சரணாலயத்தின் வழியாக வயநாட்டை அடைந்து அங்கிருந்து கோழிக்கோடு செல்கிறது. கூடலூர் சென்றால் அங்கிருந்து ஊட்டியும் செல்லலாம். இது கர்நாடக மாநிலம், தமிழ்நாடு மற்றும் கேரளாவினுடைய வனப்பகுதிகளை இணைக்கிறது. இது நீலகிரி மலைத்தொடரினுடைய ஒரு பாகமாகும். இங்குதான் வீரப்பன் ஒளிந்து வாழ்ந்தான் என்று கூறப்படுகிறது.
இதனை நீலகிரி பயோஸ்பியர் ரிசர்வாயர் என்று அழைக்கிறார்கள். கர்நாடகத்தின் பந்திப்பூர் national park, Nagarhole national park, Wayanad national park, தமிழ்நாட்டின் முதுமலை நேஷனல் பார்க் போன்றவை சேர்ந்ததுதான் இந்த நீலகிரி பயோஸ்பியர் ரிசர்வாயர். இங்கு கர் என்று சொல்லப்படுகின்ற காட்டு எருமைகளும் சம்பார் மான்களும் சீத்தல்களும் மவுஸ் டீர்களும் நான்கு கொம்புடைய ஆன்டிலோப்புகளும் வைல்டு நாய்களும் ஜக்காலும் யானைகளும் இருக்கின்றன. புலிகள் சரணாலயம் இது. பந்திப்பூர் சரணாலயம் மட்டும் எண்ணூற்றி எழுபத்தி நாலு பாயிண்ட் டூ ஸ்கொயர் கிலோமீட்டர் பரப்பளவை கொண்டது. நாம் இப்பொழுது சென்று கொண்டிருப்பது கர்நாடகாவின் பந்திப்பூர் வனப்பகுதியாகும். இங்கு மாலை ஆறு மணி முதல் மறுநாள் காலை ஆறு மணி வரை பயணம் செய்வது தடை செய்யப்பட்டுள்ளது. டூ வீலரோ காரோ செல்லக்கூடாது. ஏனெனில் இரவில் வனவிலங்குகள் நடமாட்டம் அதிகம் இருப்பதாலும் மேலும் வனவிலங்குகளால் மற்றவர்களுக்கு ஆபத்து நேராமல் இருப்பதற்காகவும் இந்த ஏற்பாடு, வனவிலங்கு பாதுகாப்பு கருதியாகவும் இந்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நாம் இப்பொழுது வனப்பகுதியை கடந்து முதுமலை காட்டை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். இது தமிழ்நாட்டின் எல்லைப்பகுதி. இங்கு ஒரு காவல் நிலையம் இருக்கிறது. வனப்பகுதியில் செக் போஸ்ட் இருக்கிறது. அங்கு செக் போஸ்டில் நிறுத்தி நம்முடைய காரை சோதனை செய்கிறார்கள். அந்த சோதனை சாவடி இது. அங்கு ம இளைஞர்கள் மதுபானமோ மற்றோ கொண்டு செல்கிறார்களா என்பது செக் செய்யப்படுகிறது. அதை காரை செக் செய்துவிட்டே வனப்பகுதிக்குள் தமிழ்நாடு அரசாங்கம் காரை அனுமதிக்கிறது. பந்திப்பூரில் காட்டிற்குள் செல்வதற்கு ஒரு டைகர் சஃபாரி இருக்கிறது. ஆனால் நாங்கள் அதற்கு செல்லவில்லை. நேராக கோழிக்கோடு செல்ல தீர்மானித்தோம். வழியில் நாங்கள் எந்த மிருகங்களையும் காணவில்லை. ஆனால் முதுமலை காட்டில் நாங்கள் யானைகளையும் மான்களையும் பார்த்தோம். யானைகள் தங்கள் குட்டிகளோடு அங்கு உலாவிக் கொண்டிருந்தன. மேலும் மான்கள் கூட்ட கூட்டமாக சென்று கொண்டிருந்தது.
காரில் இருந்து இறங்குவதற்கு இங்கு அனுமதி கிடையாது. காரில் தான் செல்ல வேண்டும். நீரோடைகளையும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டின் சில கட்டிடங்களையும் நாங்கள் பார்க்க முடிந்தது. இதோ இது ஏதோ ஒரு ரிவர், அழகான ரிவர். அதற்கு பக்கத்தில் ஏதோ சில கட்டிடங்கள் இருக்கிறது. பழங்குடி மக்கள் இங்கு வாழ்கிறார்கள். அவர்கள் கிராமங்கள் சிறிது தூரத்தில் இருக்கின்றன என்று தோன்றுகிறது. அவர்கள் இங்கிருந்து தேனும் மலஞ்சரக்குகளையும் ஏலக்காய் போன்றவற்றையெல்லாம் சேகரித்து கொண்டு செல்கிறார்கள். இதோ நீங்கள் காண்பது மேற்கு தொடர்ச்சி மலையின் ஒரு பகுதி. நீலகிரி மாவட்டத்தின் காடுகளும் அதில் அடங்கி உள்ளன. நண்பர்களே, நீங்கள் கவனமாக பாருங்கள். இப்போது நாம் யானைகளை காணப்போகிறோம். யானைகள் அதனுடைய குட்டியோடு உலாவிக் கொண்டிருக்கின்றன.
மூணான பேபி எலிஃபென்ட் அம்மு வீடியோ எடுத்தது.
நாங்கள் காரை மெதுவாக நிறுத்தி பார்த்து கொண்டிருந்தோம். ஜூம் செய்யும் கேமரா இல்லாதபடியால் என்னால் முடிந்த வரைக்கும் மொபைல் ஷூட் செய்துள்ளேன். யானைகளை காண முடிகிறதா நண்பர்களே? காரை பின்னோக்கி நகர்த்தி சென்று பார்க்கின்றோம்.
ஏ பாரு பாப்பா, அந்த பேபி எலிஃபென்ட், இன்ஃபென்ட் எலிஃபென்ட், குட்டி எலிஃபென்ட். அப்போ பாத்தியாடி பேபி எலிஃபென்ட் பாத்தியாடி? பாப்பா, குட்டி பாப்பா. அது കുറച്ച് മാസം தான் இருக்கும். அது ஒரு மாசம் எல்லாம் இருக்கும். சின்ன குட்டி பாப்பா.
பின்னாடியே போகுது.
ஏ இப்போ நீ அப்பு கையில கூட அப்பு எடு.
அப்பு தின்னுட்டு கிடக்கான்.
நண்பர்களே, நாம் இப்பொழுது மான்களை காணப்போகிறோம். மான்கள் கூட்டம் கூட்டமாக செல்வதை பாருங்கள். அது கொம்புள்ள மான்கள் என்று தோன்றுகிறது. ஆன்டிலோப்புகளாக இருக்கலாம். ஒரு காட்டு எருமையையும் காண முடிந்தது. நாம் இப்பொழுது வயநாட்டினுடைய தாமரைசேரி சுரத்தில் இருக்கிறோம். ஹேர்பின் வளைவு, ஹேர்பின் வளைவிலிருந்து மேலிலிருந்து வியூ பாயிண்ட், அந்த ரோடுகளை எல்லாம் பாருங்கள். இதுதான் வயநாட்டினுடைய வனப்பகுதி. நாங்கள் வயநாட்டில் மேப்பாடி என்ற இடத்திலே மதிய உணவு அருந்துவதற்காக காரை நிறுத்தினோம். அந்த இடத்தினுடைய கிளைமேட் சற்று வித்தியாசமாக இருக்கிறது. சில நேரங்களில் பனிமூட்டமாக இருக்கிறது, சில நேரத்தில் லேசாக மழை சாருகிறது. தேயிலை தோட்டங்களும் காப்பி தோட்டங்களும் நிறைய இருக்கின்றன. இந்த பகுதியில் தேயிலை பறித்தலும் ஏலம் குறுமிளகு சேகரித்தலும் முக்கியமான தொழிலாக இருக்கின்றது. இதெல்லாம் தேயிலை தோட்டங்கள். காப்பி தோட்டத்தில் சில இடங்களில் காப்பி குருகள் இருந்தன. அருகில் சென்று பார்க்க முடியவில்லை, எல்லாம் வேலியிட்டு மறைத்திருந்தார்கள். வயநாட்டில் மேப்பாடி என்பது ஒரு சிறிய அழகிய கிராமம். இங்கு காந்தி கிராம் என்ற பெயரில் கைவினைப் பொருட்கள் விற்கிறார்கள். அந்த கடைக்குள் உணவருந்திவிட்டு ஏறினோம். பலவிதமான பொருட்கள், குருவி கூடுகள், மரத்தால் செய்யப்பட்ட அழகிய பொருட்கள் ஃப்ளவர் வாஸில் வைக்கப்பட்டுள்ளது. பெரிய கடை மிகவும் அட்ராக்ஷனாக இருந்தது. யானைகள், சிறிய சிறிய பொம்மைகள், மரத்தால் செய்யப்பட்ட கடிகாரங்கள், பல பொருட்கள் இருக்கின்றன, அதையெல்லாம் நீங்களே பாருங்கள். இங்கு ஏலக்காய், குருமிளகு, பட்டை, கிராம்பு போன்றவை கிடைத்தன. அதில் சிறிது வாங்கினோம். பிறகு ஒரு குருவி கூடு ஒன்று இருந்தது, அதுவும் வாங்கினோம். இந்த பிரம்பால் செய்யப்பட்ட பல பொருட்கள் இங்கு இருக்கின்றன.
எல்லாம் நம்ம ஊர்ல இருக்கிறதுதான்.
பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தது.
புதுசா ஒன்றும் இல்லை. கூடைகள், பொம்மைகள், அது
சிறுவர்கள் விளையாடுவதற்கான சிறிய சிறிய சொப்பு சாமான்கள், யானைகள், வாத்துகள், புத்தர் பொம்மைகள், மாடங்கள், எவ்வளவோ பொருட்கள். அங்கு இரண்டு பெண்மணிகள் இருந்தார்கள். அவர்கள் அழகாக சிரித்தபடி இருந்து வியாபாரத்தை கவன் கவனித்து கொண்டிருக்கிறார்கள்.
ഞാനൊന്നും വാങ്ങുന്നില്ല. ഇത് അവരെ വാങ്ങിക്കണത് വെറുതെ കാണാൻ വന്നതാ.
பார்ப்பதற்கும் மிகவும் அழகாக இருந்தார்கள். அவர்களோடு நாங்கள் புகைப்படமும் எடுத்துக்கொண்டோம்.
ഇതൊക്കെ എന്താ സാധനങ്ങള്?
അത് സ്പൈസസ് ആണ്.
ഓ, ഇത് അടപ്പാണല്ലേ?
ഏത്? ആ, ഇതിങ്ങനെ അടച്ചിട്ട് ഇങ്ങനെ എടുക്കാനുള്ള ഇതിലൊക്കെ.
ആ, ഞാൻ വിചാരിച്ചത് എന്തോ.
ഇങ്ങനെ.
ആ, അതെ. என்ன வாங்கிக்க போறீங்க? சாக்லேட்டா? ஓ, மிட்டாய்கள்.
மேப்பாடி காந்தி கிராமில் சில பொருட்களை வாங்கி கொண்டு நாங்கள் புறப்பட்டு அடிவாரத்தை வந்து அடையும் போது மணி நாலரை. அதிலிருந்து சமவெளி பிரதேசம் கோழிக்கோடு செல்வதற்குள்ள வழியிலாக நாங்கள் பயணிக்க தொடங்கினோம். இனி அடுத்து வரும் வீடியோக்களில் கோழிக்கோடை பற்றிய செய்திகளை நாம் காணலாம். அதுவரை காத்திருங்கள் நண்பர்களே. வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் ஷேர் செய்யவும் மறக்காதீர்கள் நண்பர்களே.